இந்த உலகத்தில் சில திருமணங்கள் மனிதர்களுக்கானதல்ல. அவை ஒரு நகரத்துக்கே, ஒரு கலாச்சாரத்துக்கே, ஒரு நம்பிக்கைக்கே உயிர் கொடுப்பவை. அப்படிப்பட்ட ஒரு திருமணம்தான் கல்யாண சுந்தரேஸ்வரர் மீனாட்சி திருமணம். மதுரை இந்த நகரம் ஒரு கோவிலுக்காக உருவானதில்லை, ஒரு திருமணத்துக்காக வளர்ந்தது. இங்கே சிவன் துறவியாக இல்லை, அவர் மணமகனாக நிற்கிறார். அதுவே இந்த கோவிலின் முதல் அதிசயம். புராணங்கள் சொல்கின்றன, பாண்டிய நாட்டில் மீனாட்சி ஒரு அரசியாக பிறந்தாள். அவள் அழகுக்காக அல்ல, அவள் ஆட்சிக்காக, வீரத்துக்காக, ஞானத்துக்காக. அவள் கண்களில் கருணை இல்லை, அவள் பார்வையில் ஆண்மை இருந்தது. அந்த அரசி ஒரு நாள் திக்விஜயம் சென்றாள், எல்லா திசைகளையும் வென்றாள். ஆனா கைலாசத்தை அடைந்தபோது ஒரு பார்வை, ஒரே பார்வை. அந்த நிமிஷத்தில் அவளின் வீரமும் அவளின் அகங்காரமும் அமைதியாக கரைந்தது. அவன்தான் சுந்தரேஸ்வரர். அந்த நொடியில் அவள் அரசி இல்லை, அவள் மணமகள். அந்த திருமணத்துக்காக தேவர்கள் இறங்கினார்கள், சித்தர்கள் வந்தார்கள். வானம் பூமி ஒரே இடத்தில் சந்தித்தது. அந்த நிகழ்வின் நினைவாகத்தான் இன்று கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதி. இந்த கோவிலில் சிவன் லிங்கமாக இல்லை, அவர் மனித ரூபத்தில், ஒரு குடும்பஸ்தராக. அதனால்தான் இங்கே வரும் பிரார்த்தனைகள் மோட்சத்துக்காக அல்ல, வாழ்க்கைக்காக. திருமணத்தடை, குடும்ப சண்டை, உறவு பிரச்சனை இவையெல்லாம் இந்த சன்னதியில் மெதுவாக கரைகின்றன என்று மக்கள் நம்புகிறார்கள். இந்த கோவிலின் வரலாறு பாண்டியர்களால் தொடங்கப்பட்டது. ஆனா அது அங்கே நிற்கவில்லை. நாயக்கர்கள் கோபுரங்களை உயர்த்தினார்கள், மண்டபங்களை விரித்தார்கள். ஆனா ஒரு விஷயத்தை யாரும் மாற்றவில்லை: சிவன் மணமகனாக நிற்க வேண்டும். ஏனென்றால் மதுரை ஒரு துறவியின் நகரம் அல்ல, ஒரு குடும்பத்தின் நகரம். இந்த கோவிலில் ஒவ்வொரு கல்லும் ஒரு கதையை சொல்கிறது, ஒவ்வொரு சிற்பமும் ஒரு உறவை பேசுகிறது. இங்கே பக்தி என்பது பயமில்லை, பக்தி என்பது நெருக்கம். அதனால்தான் கல்யாண சுந்தரேஸ்வரர் தெய்வமாக இல்லாமல் ஒரு உறவாக மாறுகிறார். மதுரை ஒரு நகரமில்லை, ஒரு திருமணத்தின் நினைவு. ஒரு பெண்ணின் வீரமும் ஒரு ஆணின் அமைதியும் ஒரே சன்னதியில் நின்று இன்றும் மனிதர்களுக்கு வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கிறது. அதனால்தான் இந்த கோவிலுக்குள் நுழைந்தவர்கள் வெறும் பக்தர்களாக வெளியே வரவில்லை. அவர்கள் உறவுகளின் மதிப்பை, அன்பின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு வெளியே வருகிறார்கள். ஏனென்றால் மதுரையில் சிவன் இன்றும் மணமகனாகவே வசிக்கிறார், மௌனமாக, ஆனால் நிரந்தரமாக.